அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு தித்திக்கும் மாதமா இருக்க போது இந்த தை மாதம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ரொம்ப சாதகமா இருக்க போறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்துல இருந்து தை மாதம் தொடங்கிய ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உத்வேகம் அதிகரிக்க போதுங்கிறத தைரியமா சொல்லலாம் மிக நல்ல பலன்கள் யோக பலன்கள் அதிர்ஷ்டகரமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றா கிடைக்க போகுது மனசுக்கு தெளிவு தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உருவாகிடுங்கிறது தான் உண்மை முயற்சிகள் சாதகமாகும் எல்லா விஷயத்துல இருக்கக்கூடிய தேக்க நிலைங்கிறது காரிய சுத்தியே ஆகும் இனிமே உங்களுடைய தேக்க நிலைங்கிறது நிச்சயமா இருக்காது தை மாதத்துல உங்களுக்கு புதிய மாற்றங்கள்ங்கிறது அதிகம் உண்டாகும் அதுவும் தை தமிழ் ஐந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்து சேரும் குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றா சரியாக ஆரம்பிக்கும் மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகும் எல்லா வகையிலையும் மாற்றங்கள்ங்கிறது நிச்சயம் உண்டாகும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது சரியாகும் தாய் மகன் தந்தை மகன் ஏன் உங்க சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட சுனக்கம் கருத்து வேறுபாடுகள் கூட இந்த காலகட்டத்துல சரியாகும் ஒரு நிம்மதி பெருமூச்சை இந்த மாத தொடக்கத்திலேயே நீங்க விட ஆரம்பிப்பீங்க பொருளாதாரத்துல ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்கிறது இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உண்டாகும் எந்த ஒரு விஷயத்தையுமே சரி தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் உங்களால செய்ய முடியும் தேவையான நேரத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா அதுவும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மாதங்களாகவே வீடு மண் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கலாம் அதை உங்களுக்கு சாதகமான திருப்பங்களை நிச்சயமா உண்டாக்கும் எந்த மாதிரியான வழக்குகளாக இருந்தாலும் சரி அதை எப்படி கையாளுறது அதிலிருந்து எப்படி விடுபடுறது அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அடுத்தவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்குள்ள பிறக்கும் இன்னும் சில பேருக்கு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க நீங்க வீடு கட்டுறதுக்கான பணம் செலுத்தி அந்த வீட்டுக்குள்ள போக முடியாம இருக்கலாம் இன்னும் சில பேருக்கு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு கூட வீட்டுக்குள்ள போக முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் வந்திருக்கும் சில பேருக்கு பால் காய்ச்சிருப்பாங்க ஆனாலும் அந்த வீட்டுக்குள்ள அவங்களால போக முடியாது காரணம் என்னென்னு பாத்தீங்கன்னா உங்க தசா புத்திங்கிறத தாண்டி உங்க நேரம் இந்த மாதிரி செய்ய வைக்கிறதுங்கிறது தான் உண்மை தை ஐந்து தேதிக்கு பிறகு நிச்சயமா உங்களால் இயல்பா உங்க வீட்டில் போய் வாழக்கூடிய இயல்பு அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டாகுங்கிறது தான் உண்மை ஒரு சிலர் நினைக்கலாம் வாடகை வீட்டில் இருக்கும் ஒரு வண்டி கூட இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்தமா இடம் மண் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த தை மாதத்தில் ஏற்படும் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான அமைப்பு சூழ்நிலைகள் நிச்சயமாக சாதகமாகவே இருக்கும் அதுவும் பழைய வண்டி வாங்க மாட்டீங்க செகண்ட் ஹேண்டர்லாம் வாங்க மாட்டீங்க நல்ல புதிய வண்டியாக நீங்கள் வாங்கறதுக்கு முன் அனுபவங்கிறது உங்களுக்கு தேவை இருந்தாலும் கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால எதையும் எடுத்து துணிஞ்சு செய்யலாம் முக்கியமா உங்களுடைய பெயர் புகழ் மரியாதைங்கிறது ரொம்ப அதிகமாகும் இந்த மாதத்துல உங்க சிந்தனை இரட்டிப்பாகும் பாசிட்டிவா இருக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் தை மாதத்தில் கவனமா இருக்கும் ஏன்னா செவ்வாய் பயிற்சி ஆவதனால மூட்டு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம் சிலருக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை கூட சில நேரத்துல ஒத்துக்காம ஃபுட் பாய்சன் ஆகிறது அந்த மாதிரி தொந்தரவுகளும் உண்டாகலாம் அதனால இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அதே மாதிரி குரு பலன் இல்லை நமக்கு பனிரெண்டுல குரு இருக்கார் அதனால கண்டிப்பா இப்போதைக்கு நமக்கு திருமணம் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம் எல்லாருக்குமே திருமணத்துக்கான அமைப்பை நிச்சயமா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் நீங்க உங்க குடும்ப நல்லா இருக்கார் சுக்கரனோட சேர்ந்து பயணிப்பதனால காதல் திருமணமா இருந்தாலும் சரி திருமணம்ங்கிற விஷயம் நிச்சயமா வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சி நிச்சயமா நடக்கும் மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கும் சில விரயங்கள் அதனால் ஏற்படலாம் ஆனால் பற்றி கவலைப்படாதீங்க எந்த விரயம் ஆனாலும் அது உங்களுக்கு மரியாதையை தருமே தவிர இழப்பை தராதுங்கிறது தான் உண்மை கவலைப்பட வேண்டாம் புத்திர பாக்கியங்கிறது இந்த ஆண்டும் சரி இந்த மாதத்தின் தொடக்கமும் சரி ரொம்ப சாதகமா இருக்கும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் திருமணமும் புத்திர பாக்கியமும் நிச்சயம் உண்டு அதில் எந்த விதமான கருத்தும் கிடையாது நீங்க எயிட்டிஸ்ல பிறந்திருந்தாலும் சரி நீங்க நைன்டீஸ் கிட்ஸா இருந்தாலும் சரி ரிஷப ராசியா இருந்தாலும் சரி ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த தை மாதத்துல குரு பலன்கிறது நல்லா இருக்கு திருமணத்துக்கான தொடக்கத்தை இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கினாலும் சரி ரொம்ப சின்சியராக நீங்கள் பொண்ணோ மாப்பிள்ளையோ தேடினாலும் சரி உங்களுக்கு திருமண அமைப்புங்கிறது பரிபூரணமாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்குங்கிறது தான் உண்மை ரிஷபராசி அன்பர்களுடைய பெயர நிலைநாட்டக்கூடிய வகையில் குழந்தை பாக்கியம் குழந்தைகள் உங்களுடைய பெயரையும் புகழையும் அதிகரிக்க செய்வாங்க அந்த மாதிரி ஒரு வரமான அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் செல்லும் போது உங்களுக்கு எது சாதகமான தேதிங்கிறத பாத்துட்டு போங்க சந்திராஷ்டம நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பயணமா இருக்கட்டும் அடுத்தவங்க கிட்ட முக்கியமான சில விஷயங்கள் பேசுறதா இருக்கட்டும் முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ற நேரத்திலையும் சரி சந்திராஷ்டம நாட்களில் கவனம் தேவை அதே மாதிரி தொழில கடுமையான போட்டி பொறாமைகள் இருக்கும் அதே மாதிரி போராட்டங்கள்ங்கிறது சற்று அதிகரிக்கும் நிறைய நிறைய உங்களை உங்களை சுத்தி போராடுற மாதிரி இருக்கும் வம்பிழுப்பாங்க உங்களுக்கு என்ன செஞ்சாலும் சரி அதுல எதிர்த்து நின்று சமாளிக்க கூடிய வல்லமை உங்களுக்கு நிச்சயம் உண்டு இந்த மாதத்துல முக்கியமா யாருக்கிட்டையுமே நீங்க பேசும்போது அளவா பேசுங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் பார்த்து பேசுறது ரொம்ப நல்லது ஒரு புதிய வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு உழைப்புக்கேற்ற ஊதியம்ங்கிறதையெல்லாம் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாமல் இருக்கலாம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருக்கலாம் அப்படி கிடைக்கலன்னா கூட நீங்கள் சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்கள் புதிய வேலைக்கு மாறலாம் புதிய இடத்துக்கு மாறலாம் அப்படி இல்லையா இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இன்னொரு வேலை செய்யறதுக்கான அமைப்பும் உண்டுங்கிறது தான் உண்மை பெண்களுக்கு புதிய ஆபரணங்கள் புதிய புடவைகள் வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணும் வெளிநாட்டுல படிக்கணும் வெளிநாட்டுல எல்லாருக்குமே இந்த ஆண்டு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த ஆண்டின் முடிவில் நிச்சயமாக லாபகரமாக இருக்குங்கிறது தான் உண்மை பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க இந்த ஆண்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இரவு நேர வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் படிப்பில் அதுவும் மேற்படிப்பில் நல்ல கவனம் தேவை உங்க படிப்பு உங்களுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கும் உங்க பேச்சில் தெளிவு பிறக்கும் அதே மாதிரி நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போது சில வேதனைகள் எல்லாமே மறைஞ்சு திரும்ப பழையபடி வாழ்க்கை மாறும் இந்த மாதம் யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் ஏன் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் செய்யறதுக்கும் தைரியமும் சந்தோஷமும் அதிகமாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படும் எல்லாம் ஒன்று ஒன்னா வச்சு பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவே இருக்கு குறிப்பா பதினொன்றாம் பாவகமான லாபஸ்தானத்துல ராகு பகவானுடைய அமைப்பு நல்லா இருக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சனி பகவானுடைய அமைப்பு நல்லா இருக்கு அதே மாதிரி உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் நல்லாவே அமர்ந்து சில நல்ல விஷயங்கள் ஆன்மீக நாட்டத்தை அதிகம் ஏற்படுத்துவார் கோவிலுக்கு செல்வதற்கான நேரங்களை அதிகமா உண்டாக்கி கொடுப்பார் மொத்தத்துல இந்த ஆண்டு நீங்க எந்த ஒரு பெரிய விஷயத்துக்காகவும் கஷ்டப்படுறதுக்கான அமைப்புங்கிறது நிச்சயம் கிடையவே கிடையாது அதுக்கான அச்சாரமா தை மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல விஷயங்களை கண்டிப்பா ஒன்றன் பின் ஒன்றா நடத்தி கொடுக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும்னு சொல்லலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்